வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முள்ளு கத்திரிக்காய் இதை வச்சு தான் ஒரு அருமையான டிஷ் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியான, சுவையான, ரொம்ப சிம்பிளான டிஷ் செய்ய போகிறோம். இது வந்து சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, welcome back to Neel Nila entertainment. முதல்ல அந்த முள்ளு கத்திரிக்காயை செடியிலேருந்து பறித்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த முள்ளெல்லாம் எடுத்துடணும். ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸி. கொஞ்சம் பார்த்து உஷாராக கட் பண்ணலாம், முள் கையை குத்திரும். உள்ளே இருக்கிற விதைங்கள்லாம் எடுத்துடணும். ஒரு சின்ன கல்லை வச்சு தட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்ததை க்ளீன் பண்ணிக்கலாம். விதைகள் இல்லாமல் க்ளீன் பண்ணி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் பூண்டு தட்டி வச்சது, கூடவே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 5 பல் நல்லா வதங்கணும். தக்காளி ஒரு 2 தக்காளி அப்படியே பிசைஞ்சு விட்டுறலாம். நீங்கள் வேணால் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். கொஞ்சம் ஃப்ளேவர் ஏற்றிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு கருகாமல் அப்படியே வதக்கலாம். இப்போ அந்த காயை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கத்திரிக்காய் உடம்புல உள்ள சூட்டு குறைக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம், இல்லை தீஞ்சிடும். தண்ணி சேர்த்து மூடிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் பக்கத்துலேயே ஒரு சுடு தண்ணி வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்க்கணும். ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா காய் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கிட்டு நல்லா இது ஒரு 2-3 மினிட்ஸில் கொதிச்சிடும். இப்போ வேர்க்கடலை தூள் சேர்த்து ஒரு 2 கொதி வந்த உடனே இறக்கிடலாம். சுவையான முள்ளு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சிங்க. இது வந்து சூடான சாதத்தோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Neel Nila Entertainment.